Welcome to Tamil kaaviyam.
அந்த சுழல் அவனை முழுவதுமாக உள்ளே இழுக்க முயற்சிப்பதைப் போல இருந்தது. அதைக் கண்ட சராயு திடீரென கண்களைத் திறந்தான். ஒரு நொடியிலேயே அவன் தனது உருவத்தை பெரிதாக்கி அபிமன்யுவிடமிருந்து விலகிச் சென்றான். ஆனால் அவர்கள் இருவரும் ஒரே முத்திரையால் இணைக்கப்பட்டிருந்தனர். பூமி சக்தி அபிமன்யுவின் ஆற்றலை இழுக்கத் தொடங்கிய அதே நொடியில் சராயுவின் சக்தியும் அதனுடன் சேர்ந்து குறைய ஆரம்பித்தது. அதனால் சராயுவால் அதிக நேரத்திற்கு தன் உடலை பெரிதாக்க முடியவில்லை. அவனது உடல் மெதுவாக மீண்டும் சுருங்கத் தொடங்கியது. சராயுவின் உடலை பாதுகாக்கும் பச்சை நிற கோடுகள் பலவீனமாக ஆரம்பித்தன. சராயுவின் முகத்தில் ஒரே நேரத்தில் பயமும் கோபமும் தெளிவாகத் தெரிந்தது. அவன் தனது விஷம் நிறைந்த சக்திகளால் அந்தச் சுழலை தாக்க ஆரம்பித்தான். வத்சலா வேகமாக பின்வாங்கினார். சராயுவின் விஷம் தொடர்ச்சியாக தாக்கினாலும் அந்த சுழலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. மாறாக அது மேலும் மேலும் பெரிதாகி ஆபத்தான வேகத்தில் வலிமை பெறத் தொடங்கியது. இப்போது அது அபிமன்யுவையும் அவன் வெளியிட்ட தாக்குதல்களையும் ஒரே நேரத்தில் தன்னுள் இழுத்துக் கொண்டிருந்தது. அதை பார்த்த வத்சலா ஆத்திரத்துடன் சராயுவை நோக்கி கத்தினா. உனக்கு என்ன பைத்தியமா? உன் சக்தியால் அந்த சுழலை எதுவும் செய்ய முடியாது. மாறாக அதை வலுவாக்கத்தான் முடியும். உன் தாக்குதல் மட்டுமல்ல, எந்த தாக்குதலாலும் அதை அசைக்க முடியாது. நீ மீண்டும் தாக்கினால் அது மேலும் மேலும் சக்தி வாய்ந்ததாக மாறிவிடும். பின்னர் நாம் அனைவரும் இறந்து விடுவோம். வத்சலாவின் பேச்சைக் கேட்ட சராயு அபிமன்யுவை இழுத்துக் கொண்டிருந்த சுழலை பார்த்தான். அது பெரிதாகிக் கொண்டே இருந்தது. பின்னர் அவன் திடீரென்று வத்சலாவை நோக்கி திரும்பி, இதை எப்படி நிறுத்தலாம்? அபிமன்யுவை எப்படி காப்பாற்றலாம் என்று கேட்டான். அந்த குரலை கேட்ட நொடியில் வத்சலா அதிர்ச்சியில் உறைந்து போனாள். சராயு பேசினா. அதுவும் சராயு மனிதர்களைப் போல பேசியதைக் கேட்டதும் அவளுக்கு மயக்கமே வந்தது. இதுவரை அவள் சராயுவுக்கு கட்டளைகள் மட்டுமே கொடுத்திருக்கிறாள். ஆனால் சராயு திருப்பி பேசியது இல்லை. இன்று முதல் முறையாக அவன் மனிதனைப் போல பேசினான். அந்த அதிர்ச்சியில் அவள் உறைந்து போனாள். அவள் சராயுவை பார்த்து, உன்னால் பேச முடியுமா? அப்படியென்றால் அன்றைக்கு நான் கேட்டபோது ஏன் அமைதியாக இருந்தாய் என்று கேட்டாள். சராயுவும் வத்சலாவும் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்த போது அபிமன்யுவின் வேதனை நிறைந்த அலறல் குகை முழுவதும் எதிரொலித்தது. அவனது சக்திகள் தொடர்ந்து இழுக்கப்பட்டுக் கொண்டே இருந்தன. அபிமன்யுவின் முகம் வெளிறிப் போயிருந்தது. அவனது உடல் முழுவதும் விரிசல்கள் பரவியிருந்தன. சிறியதாக இருந்த அந்த சுழல் இப்போது கண்முன்னே ஒரு பிரம்மாண்ட உருவமாக மாறியிருந்தது. வலியால் துடித்த அபிமன்யு அலறினான்.
எனது சக்தி அனைத்தும் குறைந்து கொண்டிருக்கிறது. எனக்கு உதவுங்கள். இல்லை என்றால் நான் இறந்து விடுவேன். வத்சலா, இதை நிறுத்து! இதை நிறுத்தி எப்படியாவது என்னை காப்பாற்று! அவன் முகத்தில் வேதனை தெளிவாக தெரிந்தது. அவன் உடல் வேகமாக வயதாகிக் கொண்டிருந்தது. ஒரு நொடிக்குள் அவன் பார்ப்பதற்கு நாற்பது வயது மனிதனைப் போல மாறிவிட்டான். அபிமன்யு, இதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. கஜதீர நிலையை அடைந்த ஆத்மா இந்த சுழலை கட்டுப்படுத்துவதைப் போல தெரிகிறது. அதை அடக்க கஜதீர வீரர்தான் வர வேண்டும். இப்போதைக்கு இந்த மருந்தை பயன்படுத்து. இது கொஞ்ச நேரத்திற்கு உன்னை காப்பாற்றும். அதற்குள் நான் வழியை கண்டுபிடிக்கிறேன். அதை சொல்லிய உடனே அவள் ஒரு ஒளிரும் கண்ணாடி பாட்டிலை முழு பலத்தோடு அபிமன்யுவை நோக்கி வீசினாள். அந்த பாட்டில் அபிமன்யுவின் கைகளில் விழுவதற்கு பதிலாக சுழலில் விழுந்தால் அபிமன்யுவை காப்பாற்றவே முடியாது. அதிர்ஷ்டமாக அவள் நினைத்தபடியே அந்த பாட்டில் ஈர்ப்பு விசையை மீறி நேராக அபிமன்யுவை சென்றடைந்தது. இதற்கிடையில் அந்த சுழல் முற்றிலும் மாறிவிட்டது. அது இப்போது பிரம்மாண்டமான இறக்கைகளுடன் ஒரு பயங்கரமான மிருகத்தைப் போல உருவெடுத்திருந்தது. பழுப்பு நிறத்தில் பிரகாசித்த அதன் உடல் குகை முழுவதையும் நிரப்பும் அளவுக்கு விரிந்தது. அந்த மிருகம் காதை கிழிக்கும் வகையில் கர்ஜித்தது. அதே நொடியில் அபிமன்யு வத்சலா வீசிய பாட்டிலில் இருந்த மாத்திரைகள் அனைத்தையும் ஒரே நேரத்தில் விழுங்கினான். ஆனால் எதிர்பார்த்தது போல எதுவும் நடக்கவில்லை. அவனது உடலில் இருந்த விரிசல்கள் மேலும் மோசமடைந்தன. அவனுக்குள் ஓடிய வலி இன்னும் அதிகரித்தது. அதே நேரத்தில் பாதி மனிதன் பாதி நாகமாக இருந்த சராயுவின் சக்தி திடீரென்று உயர்ந்தது. அவனது உடலை சுற்றிய பச்சை ஒளி கொதிப்பதைப் போல துடித்தது. தன் உயிர் தன்னை விட்டு பிரிந்து செல்வதாக அபிமன்யு உணர்ந்தான். அவன் மனதில் பல எண்ணங்கள் தோன்றின. அவன் தோல்வியடைந்தவனாகவும் பலவீனமானவனாகவும் உணர்ந்தான். அபிமன்யு நம்பிக்கை இழக்கத் தொடங்கிய போது ஒரு இடி போன்ற கர்ஜனை குகை முழுவதும் ஒலித்தது. அந்த சத்தம் அனைவரையும் சிலிர்க்க வைத்தது. அவர்களின் கண்களில் பயமும் ஆச்சரியமும் நிறைந்திருந்தன. வத்சலாவும் சராயுவும் தங்கள் கண்களால் பார்த்ததை நம்ப முடியாமல் உறைந்து நின்றன. நிலைமை கட்டுப்பாட்டை மீறுகிறது என்பதை உணர்ந்த அபிமன்யு கத்தினா. வத்சலா, நீயும் இங்கேயே மாட்டிக்கொள்ளாதே. சீக்கிரம் வெளியே போ. வேட்டையரிடம் விஷயத்தை சொல். அவன் குரலை கேட்டதும் வத்சலா நிஜ உலகத்திற்கு வந்தாள். பதற்றத்துடன் தலையசைத்தாள். அபிமன்யு, உன் சக்தியை ஒருமுகப்படுத்தி அவை உன் உடலில் இருந்து வெளியேறாமல் இருக்க ஏதாவது செய். நான் வேட்டையரை வேகமாக அழைத்து வருகிறேன். அடுத்த நொடியே அவள் அந்த குறுகிய பிளவின் வழியாக அவசரமாக வெளியேறினாள். அபிமன்யு பேராபத்தில் இருப்பதை அவளால் உணர முடிந்தது. அவன் வாழ்விற்கும் சாவிற்கும் இடையில் இருந்தான். ஆனால் அபிமன்யு தான் மரணத்தை நெருங்கிவிட்டதை தெளிவாக உணர்ந்தான். தான் இப்போது இருக்கும் நிலைமைக்கு சூரியவர்மனோ அல்லது தாமாவோ யார் வந்தாலும் காப்பாற்ற முடியாது என்று உறுதியாக நம்பினான். தன் சக்திகள் திருடப்படுவதை பார்த்த அவன் சராயுவை அழைத்தான். சராயு ஒரு சிறிய பாம்பு போல தரையில் கிடந்தான். அவனை அந்த நிலையில் பார்த்ததும் அபிமன்யுவின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது.
இப்போது அபிமன்யு உயிர் பிழைப்பானா? வத்சலாவால் சரியான நேரத்தில் சூரியவர்மனை உதவிக்கு அழைத்து வர முடியுமா? அபிமன்யுவின் அசாதாரண கதை இப்படித்தான் முடியப் போகிறதா? அல்லது யாரும் கற்பனை செய்ய முடியாத ஒன்று நடக்கப் போகிறதா? இந்த கேள்விகள் அனைத்திற்குமான பதில்களை கண்டறிய மர்மம் நிறைந்த விறுவிறுப்பான கதையான இந்திரஜித் தி டிவைன் வாரியரை தொடர்ந்து கேளுங்கள். அடுத்தடுத்த எபிசோடுகள் பாக்கெட் எஃப்எம்மில் காத்துக் கொண்டிருக்கின்றன. கலியரக்கனின் குகைக்குள் நுழைந்த அபிமன்யு ஒரு ஆபத்தான சுழலில் மாட்டிக்கொண்டான். குகைக்குள் இருந்த நிலபூத சுழல் அவனது சக்திகளை இழுக்க ஆரம்பித்தது. அவன் கொஞ்சம் கொஞ்சமாக சுயநினைவு இழந்து கொண்டிருந்தான். அபிமன்யுவும் சராயுவும் ஒரு முத்திரையால் பிணைக்கப்பட்டிருந்தனர். அதனால் சராயுவின் நிலையும் மோசமாகிக் கொண்டே சென்றது. தனக்கு நண்பனாயிருப்பதைத் தவிர வேறு எந்த தவறும் செய்யாத சராயு தன்னால் உயிருக்கு போராடிக் கொண்டிருக்கிறான் என்பதை நினைக்கும் போது அபிமன்யுவின் கண்கள் வருத்தத்தால் நிரம்பின. அபிமன்யு மிகவும் பலவீனமாக இருந்தான். அவனது கண்களில் இருந்து கண்ணீர் கூட வர மறுத்தது. அவனுக்கு முன்னால் இருந்த சுழல் இப்போது ஒரு பயங்கரமான வடிவத்தை எடுத்துக் கொண்டிருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நிலபூத அரக்கனாக மாறிக்கொண்டிருந்தது. அவர்கள் இருவருக்கும் முடிவு நெருங்கிவிட்டது என்பதை அபிமன்யு புரிந்து கொண்டான். அபிமன்யு நம்பிக்கையை இழப்பதைக் கண்ட சராயு அவனை பார்த்து கோபத்தில் கத்தினான். அபிமன்யு, என்ன செய்கிறாய்? சாதாரண நாகமாக இருக்கும் நானே என் நாகசக்கர புள்ளிகளை எல்லாம் பயன்படுத்தி என் ஆற்றலை கட்டுப்படுத்தி இந்த அரக்கனை எதிர்க்கிறேன். ஆறறிவு உள்ள மனிதன் நீ, உன்னால் இதை எதிர்க்க முடியாதா? அதற்குள் சரணடைந்து விட்டாய். இந்த பூதம் உன்னை விழுங்கவில்லை, நீதான் அதை அனுமதிக்கிறாய். அது இன்னும் முழுமையாக உருவாகாத ஒரு அரைகுறை ஜந்து. அதனிடம் நீ தோற்றுப்போகப் போகிறாயா? நான் உனக்கு கொடுத்த அந்த சிறப்பு மந்திரத்தை மறந்து விட்டாயா? அது ஆற்றலை உறிஞ்சுவதற்கான சக்தி வாய்ந்த மந்திரம். அதை வைத்துத்தான் நீ உன் பிந்து சக்கர புள்ளிகளை திறந்தாய். அதை வைத்து இந்த அரக்கனின் சக்தியை விழுங்க வேண்டியதுதானே? அபிமன்யுவின் கண்கள் விரிந்தன. என்ன சொல்கிறாய் என்று அவன் அதிர்ச்சியுடன் கேட்டான். சக்தியை உறிஞ்சுவதற்கு மனித மற்றும் மிருக முறைகள் என்று இரண்டு வகைகள் இருக்கின்றன. அந்த இரண்டுமே உன்னிடம் இருக்கிறது. அதை பயன்படுத்தி இந்த சுழலின் சக்தியை விழுங்க முயற்சி செய். அதன் மூலம் சிறிது நேரத்திற்கு நம்மால் தாக்குப்பிடிக்க முடியும். அதற்குள் வத்சலா நமக்கு உதவ யாரையாவது அழைத்து வருவாள் என்று கோபத்தோடு கத்தினான். சராயு கோபத்துடன் பேசினாலும் அதற்குள் இருக்கும் உண்மையை அபிமன்யு உணர்ந்தான். அவன் தன் சக்திகளை அந்த சுழலுக்கு வாரி வழங்கிக் கொண்டிருந்தான். ஆனால் அதன் சக்தியை திருட முயற்சிக்கலாம் என்பதையே அவன் மறந்துவிட்டான். பஞ்சபூத சக்திகள் வாயுபூதம், அக்னிபூதம், வருணபூதம், புவனபூதம், ஆகாய பூதமாக தனித்தனியாக இருக்கிறது. அதை அடைய வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு பிரம்மக்கலை வீரனது கனவும். அப்படி இருக்கையில் பஞ்சபூத சக்திகளில் நிலத்தின் சக்தியான புவனபூதம் அவனுக்கு நேராக நின்று கொண்டிருந்தது. இனி அவன் அதை தவறவிட மாட்டான். அடுத்த கணமே அபிமன்யு விழித்தெழுந்தான்.
சுழலின் மையத்தில் மாட்டிக்கொண்டிருந்த அவன் மெதுவாக கண்களை மூடினான். தியான நிலையில் அமர்ந்தான். சராயு கொடுத்த மந்திரங்களை அவன் உச்சரிக்க ஆரம்பித்தான். தன் ஆற்றலை நிலைப்படுத்தத் துவங்கினான். அதை அவனது சக்கரங்களுக்குள் செலுத்தத் தொடங்கினான். அது மிகவும் கடினமாக இருந்தது. ஏனெனில் அவனது சக்தி இன்னும் சுழலால் இழுக்கப்பட்டுக் கொண்டே இருந்தது. ஆனால் ஒன்றை மட்டும் அபிமன்யு தெளிவாக புரிந்து கொண்டான். அவன் மட்டும் எப்படியாவது ஆற்றலை அனுப்பி தன் சக்கரங்களை விழுத்தல செய்தால் அதன் பிறகு அவனது உடலில் இருந்து எந்த ஆற்றலும் வெளியே போகாது. அது தடுத்து நிறுத்தப்படும். அதன் பிறகு எதிரே நிற்பவரின் ஆற்றலை எந்த தடையும் இன்றி விழுங்க முடியும். அந்த மாற்றத்தை உணர்ந்த புவனபூதச் சுழல் தன் வேகத்தை மேலும் அதிகரித்தது. அதற்குள் உருவாகிக் கொண்டிருந்த அரக்க மிருகம் அபிமன்யு என்ன செய்ய முயற்சிக்கிறான் என்பதை உணர்ந்தது. அந்த உணர்வே குகையே அதிரும்படி அபிமன்யுவை கத்த வைத்தது. அவன் உடலில் இருந்த அனைத்து சக்தியையும் பலவந்தமாக தனது சக்கரத்தை நோக்கி செலுத்தினான். அபிமன்யுவின் உடலில் இருந்து வெளியேறும் ஆற்றல் குறைவதைக் கண்ட அந்த பூதம் கோபத்தில் கர்ஜித்தது. அந்த கர்ஜனை முன்பை விட பல மடங்கு பயங்கரமாக இருந்தது. அந்த சத்தம் குகையை தாண்டி வெளியே பரவியது. அந்த அலறலை கேட்ட நொடியில் சூரியவர்மன் திடுக்கிட்டா. இதுவரை கட்டுப்பாட்டில் இருந்த அவரது மனம் சிதறியது. முகத்தில் கவலை தெளிவாக தெரிந்தது. அவர் பதட்டத்துடன் குகையை மீண்டும் மீண்டும் பார்த்தார். அவர்கள் இருவரும் ஆபத்தில் சிக்கிக் கொண்டார்களா? என் ஆற்றலையே தொந்தரவு செய்கிறது என்றால் இந்த அலறலை அனுப்பிய மிருகம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? இது என் நிலையை மீறிய ஒரு சக்தியைப் போல தெரிகிறது. அவர்களால் எப்படி அதை தாங்க முடியும்? நான் அவர்களை அனுப்பியிருக்கவே கூடாது. முதலே நான் அவர்களை காப்பாற்ற செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தார். பின்னர் ஒரு கண்ணுக்கு தெரியாத கேடயத்தை உருவாக்கி முழு குகையையும் மூடினார். அவர் போன பிறகு எந்த மிருகமும் வந்து இங்கு வேலையை காட்டிவிடக் கூடாது என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். குகைக்குள் சென்று கொண்டிருந்தவர் போகும் வழியில் வத்சலாவின் ஆற்றலை உணர்ந்தார். அது அவரை கொஞ்சம் நிம்மதியடைய வைத்தது. பின்னர் அந்த ஆற்றலை பின்பற்றி அவளை நோக்கி விரைந்தார். சிறிது நேரத்தில் அவர் வத்சலாவை கண்டுபிடித்தார். சூரியவர்மனைக் கண்டதும் அவளது முகத்தில் நம்பிக்கை தோன்றியது. அவள் வேகமாக ஓடி வந்து சூரியவர்மன் காலடியில் விழுந்தாள். சூரியவர்மன் அவளை தாங்கிப் பிடித்து குகை சுவரில் அவளை சாய்த்து உட்கார வைத்தார். அவளது முகம் வெளிறிப் போயிருந்தது. அவள் மூச்சிரைத்தபடி இருந்தாள். அவர் கொஞ்சம் தயங்கினார். அவரது தயக்கத்தைக் கண்ட வத்சலா கோபத்தோடு, என்ன யோசிக்கிறீர்கள்? அபிமன்யு மட்டும் என்னை கட்டாயப்படுத்தி வெளியே அனுப்பியிருக்காவிட்டால் நானும் அதில் மாட்டியிருப்பேன். பின்னர் நீங்கள் என்னையும் இழந்திருப்பீர்கள். தயவு செய்து ஏதாவது ஆவதற்குள் அவனுக்கு உதவுங்கள். உங்கள் வலிமைக்கு அந்த சுழலால் உங்களது ஆற்றலை அவ்வளவு எளிதாக உறிஞ்சிவிட முடியாது. பின்னர் ஏன் இவ்வளவு பயப்படுகிறீர்கள் என்று கத்தினார்.
அவளது வார்த்தைகளில் உண்மை இருந்த போதிலும் அவர் மனதில் இன்னும் தயக்கம் இருந்தது. இதைக் கண்ட வத்சலாவின் முகம் கோபத்தால் சிவந்தது. அவள் வேகமாக எழுந்திருக்க முயற்சித்தாள். நீங்கள் உதவவில்லை என்றால் என்ன? நானே பார்த்துக் கொள்கிறேன். என்னால் அவனை அப்படியே விட்டுவிட முடியாது. அவன் எனக்கு உதவுவதற்காகத்தான் சந்திரபுரிக்கு வர ஒத்துக்கொண்டான். இல்லையென்றால் அவனால் தாமாவோடு எங்காவது போயிருக்க முடியும். அவன் என்னையும் உங்களையும் நம்பி இந்த ஆபத்தை ஏற்றுக்கொண்டான். நீங்கள் வேண்டுமானால் மறக்கலாம், ஆனால் நான் மறக்க மாட்டேன். பலத்த காயமடைந்த நிலையிலும் கலியரக்கனை காயப்படுத்தி என் உயிரை காப்பாற்ற பிரம்மசக்கர வித்தையை பயன்படுத்தியவன் இதே அபிமன்யுதான் என்று உணர்ச்சி பொங்க கூறினாள். அவளுக்கு கோபமும் நன்றியுணர்வும் ஒன்றாக எழுந்தது. ஆனால் அவளுக்கு போதிய வலிமை இல்லாததால் அவளது கால்கள் தள்ளாடியது. அவளது நிலையைக் கண்ட சூரியவர்மன் மனதிற்குள் பெருமூச்சு விட்டு, இவள் ஒரு பிடிவாதக்காரி. அவன் மீது ஏன் இவளுக்கு இவ்வளவு பிரியம் என்று புரியவில்லை. அவன் திறமையானவன்தான். ஆனால் அவள் அவனுக்கு செய்யும் உதவி அவன் திரும்பி செய்யப் போகும் உதவி அனைத்தையும் விட மிகப்பெரியது. இவர்களுக்கு மத்தியில் சிக்கிக்கொண்ட என் நிலைமை எலியை விட மோசமான ஒன்றாக மாறிவிட்டது. என் தலைவருக்கு பட்ட கடன்களை அடைக்க நான் பல சிக்கல்கள் ஏற்க வேண்டியிருக்கிறது என்று வருத்தத்தோடு நினைத்துக் கொண்டார். இறுதியாக அவர் ஒரு முடிவுக்கு வந்தார். அவர் வத்சலாவை பார்த்து, சரி, நான் போகிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை. நான் அவனுக்கு உதவ முயற்சிப்பேன். ஆனால் அவனை உயிருடன் திரும்ப அழைத்து வருவேன் என்று என்னால் உறுதியாக கூற முடியாது. அவ்வாறு கூறிவிட்டு அவர் அபிமன்யு இருந்த திசையை நோக்கி செல்ல தயாராகிவிட்டார். போகும்போது திரும்பி வத்சலாவை பார்த்து, என்னை பின்தொடர முயற்சிக்காதே, வெளியே சென்று ஓய்வெடுத்து உன் சக்தியை மேம்படுத்து என்று எச்சரித்தார். ஆனால் வத்சலாவின் மனம் முழுக்க அபிமன்யு மீதுதான் இருந்தது. அவள் சூரியவர்மன் சென்ற திசையை பார்த்து, அபிமன்யு, நீ பத்திரமாக திரும்புவாய் என்று நம்புகிறேன். என்னால் முடிந்த அனைத்தையும் செய்து விட்டேன் என்று தனக்குள் கூறிக்கொண்டாள். தன் கடைசி கட்ட சக்தியை பயன்படுத்தி அவள் குகையில் இருந்து வெளியேறினாள். குகையின் ஆழத்தை நோக்கி சென்ற சூரியவர்மன் வத்சலா சொல்லி அனுப்பிய பாறையின் பிளவின் முன்னால் வந்து நின்றார். உள்ளே இருந்த பயங்கரமான சக்தியை அவரால் உணர முடிந்தது. அவர் தனது ஒன்பது சக்கரங்களையும் விழித்தெழ செய்தார். தனது சக்தியை கட்டுப்படுத்த முத்திரைகளை உருவாக்கத் தொடங்கினார். அந்த சுழல் தனது சக்தியையும் விழுங்கிவிடக் கூடாது என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். அவர் ஆழமாக மூச்சை உள்ளிழுத்துக் கொண்டு குகைக்குள் நுழைந்தார். குகையின் ஆழம் நோக்கி அவர் முன்னேறிய ஒவ்வொரு அடியும் ஒரு எச்சரிக்கையைப் போல இருந்தது. அந்த இடத்தில் இயற்கையின் ஒழுங்கே சிதைந்திருந்தது. சூரியவர்மனின் தோளில் குளிர் ஓடியது. குகைக்குள் ஒரு அசாதாரண அமைதி நிலவியது. அந்த அமைதி இயற்கையானது அல்ல என்பதை சூரியவர்மன் உடனே உணர்ந்தார். ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும் போதும் தரை மெதுவாக துடித்தது. சுவரில் பதிந்திருந்த பாறைகள் நுண்ணிய விரிசல்களுடன் நடுங்கின. காற்றில் கனமான ஒரு அழுத்தம் இருந்தது. அது சுவாசிக்கக்கூட சிரமமாக இருந்தது. இது சாதாரண புவனபூத சக்தி அல்ல என்பதை அவர் தெளிவாக உணர்ந்தார். ஒரு சிறு தவறு கூட அபிமன்யுவின் உயிரை மட்டுமல்ல, இந்த முழு பகுதியையும் அழித்துவிடும்.
இன்னும் ஒரு கணம் தாமதித்தாலும் எல்லாமே முடிந்துவிடும் என்று அவர் மனதிற்குள் சொன்னபடி தனது சக்தியை மேலும் இறுக்கமாக கட்டுப்படுத்தினார். அபிமன்யு இருக்கும் இடத்திற்கு அவர் வந்து அடைந்ததுமே சுழலில் இருந்து ஒரு பயங்கரமான மிருகம் பிறப்பெடுப்பது அவர் கண்களில் பட்டது. அதைக் கண்டதுமே அவர் வேகமாக பின்வாங்கினார். சுற்றி முற்றி பார்த்தபோது அவரது பார்வை அந்த சுழலுக்குள் சிக்கித் தவிக்கும் ஒரு மனித உருவத்தின் மீது விழுந்தது. அந்த உருவம் மிகவும் மங்கலாக தெரிந்தாலும் அது அபிமன்யு என்பதை அவரால் கண்டுபிடிக்க முடிந்தது. அபிமன்யுவின் நிலைமையைக் கண்டதும் அவர் கண்கள் அதிர்ச்சியில் விரிந்தது. என்னால் இதை நம்ப முடியவில்லை. புவனபூத சுழலுக்குள் சிக்கியிருந்தாலும் இவனால் எப்படி தனது சக்தியை நிலைப்படுத்த முடிகிறது? ஏதோ பயிற்சி மண்டபத்தில் இடம் கிடைத்தாற் போல அமைதியாக தியானம் செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் புவனபூதம் தொடர்ந்து இவன் சக்தியை உறிஞ்சிக் கொண்டே இருக்கிறது. அவனும் தனது சக்தியை கொடுத்துக் கொண்டே இருக்கிறான். இந்த சக்தியெல்லாம் எங்கிருந்து வருகிறது? இவன் உண்மையிலேயே மனிதன்தானா? இல்லை, அல்ல அல்ல குறையாத ஆற்றல் நிறைந்த சுரங்கமா? ஒருவேளை இவன் பத்தாவது நிலையை தாண்டிய ஒரு தெய்வீக மிருகமாக இருப்பானோ? விசித்திர நுட்பங்களை கற்றுக்கொண்டு மனித உருவம் எடுத்திருப்பானோ என்று அவர் பலவிதமாக யோசித்தார். பயமும் ஆச்சரியமும் கலந்த உணர்வுகள் சூரியவர்மனின் முகத்தில் தெளிவாக தெரிந்தது. அதே நேரத்தில் சுழலின் மையத்தில் இருந்த அபிமன்யு தனது ஐந்து சக்கரங்களையும் ஏற்கனவே விழித்தெழ செய்திருந்தான். அடுத்த நொடியே அவனது ஆறாவது சக்கரமும் மெதுவாக செயல்படத் தொடங்கியது. அவன் தனது அனைத்து சக்தி புள்ளிகளையும் ஒரே நேரத்தில் திறந்தான். திடீரென்று நிலபூத சுழல் நடுங்கத் தொடங்கியது. அதன் வேகம் குறைய ஆரம்பித்தது. அதைக் கண்டவுடன் அந்த சுழலால் உருவாகிக் கொண்டிருந்த அரக்க மிருகம் கோபத்தில் கர்ஜித்தது. ஏனென்றால் அந்த அரக்க மிருகம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பல்வேறு சக்திகளை உறிஞ்சி ஒரு உருவத்தை எடுக்க போராடிக் கொண்டிருந்தது. அதன் கடைசி கட்டத்தை முடிக்க அபிமன்யு பேருதவியாக இருந்தான். அபிமன்யு எதிர்ப்பு காட்டாதவரை தனது ஆயிரம் ஆண்டு கால கனவு நிறைவேறப் போகிறது, தான் முழுமையான மிருகமாக பிறப்பெடுக்கப் போகிறேன் என்று அந்த மிருகம் உற்சாகத்தில் இருந்தது. ஆனால் எப்போது அபிமன்யு திருப்பி தாக்க ஆரம்பித்தானோ அப்போது அதன் கனவு சிதைந்தது. அபிமன்யு தனது சக்தியை கட்டுப்படுத்த ஆரம்பித்து விட்டான் என்பதை உணர்ந்த அந்த மிருகம் வெறியில் கர்ஜித்தது. அடுத்த நொடியே அவன் மீது ஒரு கொடூரமான சக்தி தாக்குதலை அது ஏவியது. அந்த தாக்குதல் நேரடியாக பட்டிருந்தால் அபிமன்யுவுக்கு உயிர் தப்பும் வாய்ப்பே இல்லை. அதைக் கண்ட சராயு பற்களை கடித்துக் கொண்டு தன்னிடம் மீதிருந்த சக்தியை எல்லாம் ஒன்றாக திரட்டி அபிமன்யுவை பாதுகாக்க ஒரு கேடயத்தை உருவாக்கினான். அதே நேரத்தில் ஆழ்ந்த தியானத்தில் இருந்த அபிமன்யு தனது பிந்து சக்கர புள்ளிகள் வழியாக அந்த சுழலின் ஆற்றலை இழுத்துக் கொள்ள ஆரம்பித்தான். மீண்டும் ஒருமுறை அந்த சுழலின் சக்தி அபிமன்யுவின் உடலுக்குள் பாயத் தொடங்கிய கணமே அந்த மிருகம் அதிர்ந்து நடுங்கியது. அபிமன்யுவின் காயங்கள் மெதுவாக குணமடைய ஆரம்பித்தன. அவனது உடல் நட்சத்திரம் போல ஒளிரத் தொடங்கியது. இந்த திடீர் திருப்பத்தைக் கண்டு கோபமடைந்த அந்த மிருகம் குகை முழுவதையும் அதிரச் செய்யும் ஒரு அலறலை வீசியது.
அது செவிப்பறையை பிளக்கக்கூடியதாக இருந்தது. சூரியவர்மனால் அபிமன்யுவை பத்திரமாக மீட்க முடியுமா? கலியரக்கனுக்கு என்னவாகும்? புவனபூத சுழலுக்குள் சிக்கிய அபிமன்யு சோர்ந்து தளர்ந்ததைக் கண்ட சராயு அவனை எதிர்த்து போராடும்படி கட்டாயப்படுத்தினான். இப்பொழுது போராடவில்லை என்றால் அனைத்தும் முடிந்துவிடும். அந்த வார்த்தைகள் அபிமன்யுவை உலுக்கியது. அவன் உடலை இறுக்கி தன் சக்திகளை சிதறவிடாமல் கட்டுப்படுத்தத் தொடங்கினான். கடினமாக இருந்தாலும் அவனால் அதை செய்ய முடிந்தது. அதே நேரத்தில் அந்த அரக்க மிருகம் திடுக்கிட்டது. ஆறு சக்கரங்கள் மட்டுமே விழித்த ஒரு மனிதன் தனது சக்தியை தாங்கிக் கொண்டு திருப்பி இழுப்பதை அது எதிர்பார்க்கவில்லை. கோபத்தில் சீறிய அது தனது கூர்மையான நகங்களை உயர்த்தி அபிமன்யுவின் மீது நேரடியாக தாக்குதலை தொடுத்தது. அவனது தியானத்தை ஒரே அடியில் சிதைக்க வேண்டும் என்பதே அதன் நோக்கம். முதல் தாக்குதல் தொடுத்தவுடன் அதை தடுக்க சராயு தனது எஞ்சியிருக்கும் சக்தியை பயன்படுத்தி ஒரு கேடயத்தை கட்டமைத்தான். அந்த தாக்குதல் சிதறடிக்கப்பட்டது. ஆனால் அதற்குள் அந்த அரக்க மிருகம் இரண்டாவது தாக்குதலை தொடுத்தது. இரண்டாவது தாக்குதலை கண்ட சராயுவின் கண்கள் அதிர்ச்சியில் விரிந்தன. இதையும் தடுக்கும் அளவிற்கு என்னிடம் சக்தி இல்லையே. அபிமன்யுவை பாதுகாக்க அவன் ஏற்கனவே தன்னிடம் இருந்த சக்தி அனைத்தையும் திரட்டிவிட்டான். இப்போது இந்த இரண்டாவது தாக்குதலை கண்டவுடன் அவனுக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. இரண்டாவது தாக்குதல் அபிமன்யுவை நோக்கி பாய்வதை வருத்தத்தோடு சராயு பார்த்துக் கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் சக்தி வாய்ந்த சிவப்பு நிற ஆற்றல்கள் பாய்ந்து வந்து அதனுடன் மோதின. அமைதியான குகையில் ஒரு பெரும் வெடிப்பு சத்தம் ஒன்று எதிரொலித்தது. அது சராயுவை அதிர்ச்சியடைய வைத்தது. அந்த சிவப்பு ஆற்றல்கள் சூரியவர்மனுடையது. உதவிக்கு ஆள் வந்துவிட்டது என்பதை உணர்ந்த போது சராயு ஆழ்ந்த நிம்மதி பெருமூச்சு விட்டான். அவன் மௌனமாக வத்சலாவுக்கு நன்றி சொல்லிக் கொண்டு குகைச்சுவரில் சாய்ந்தான். சராயுவின் கவனம் மீண்டும் அபிமன்யுவின் பக்கம் திரும்பியது. அவனது சக்தி ஒவ்வொரு கணமும் அதிகரித்துக் கொண்டிருந்தது. இதைக் கண்ட சராயு பெருமையுடன் தனக்குள்ளேயே நினைத்துக் கொண்டான். உண்மையாகவே இவன் கொஞ்சம் தனித்துவமானவன்தான். நான் கண்ட மனிதர்களில் இவனைப் போல தலை சிறந்த ஒருவன் எவனும் இல்லை. ஒரு நாள் நீ வரம் பெற்ற சக்தி கொண்ட ஒரு மாவீரனாக மாறுவாய் அபிமன்யு. உன்னை எதிர்கொள்ளும் போது மக்கள் நடுங்குவார்கள். அவர்களின் கண்களில் பயம் நிறையும். இந்த உலகம் சொல்லும் இவன்தான் பிரம்மதீரன் அபிமன்யு என்று. என்னுடைய நண்பன் சிறந்த வீரன் என்று கூறிக்கொள்வதில் நான் பெருமை அடைகிறேன். அதே நேரத்தில் அந்த அரக்க மிருகத்தின் கவனம் திடீரென அந்த சிவப்பு நிற ஒளியின் மீது திரும்பியது. அது சூரியவர்மனை பார்த்தது. அவரைக் கண்ட நொடியில் அதன் கோபம் இன்னும் தீவிரமானது.
அடுத்த கணமே அது இடைவிடாமல் கொடூரமான தாக்குதல்களை தொடங்கியது. சூரியவர்மன் ஒரு கஜதீரராக இருந்தாலும் அந்த அரக்க மிருகத்தின் முன்னால் அவரது சக்தி குறைவாகவே இருந்தது. அதிலும் அந்த மிருகம் இன்னும் முழுமையாக உருவாகாத ஒரு அரைக்குறை நிலையில்தான் இருந்தது. அந்த காரணத்தால்தான் அந்த மிருகத்தால் சூரியவர்மனுக்கு எதிராக தனது முழு சக்தியையும் வெளிப்படுத்த முடியவில்லை. அது சூரியவர்மனுக்கு ஒரு சிறிய வாய்ப்பாக அமைந்தது. அதை பயன்படுத்திக் கொண்டு அவர் மீண்டும் மீண்டும் சக்தி வாய்ந்த தாக்குதல்களை தொடுத்து அந்த மிருகத்திற்கு தக்க பதிலடி கொடுத்தார். அது அந்த மிருகத்தின் கோபத்தை மேலும் அதிகரித்தது. திடீரென்று அந்த சுழலின் உள்ளே ஒரு பெரும் வெடிப்பு ஏற்பட்டது. முழு சுழலும் அதிர்ந்தது. கட்டுப்பாடின்றி மோதிய சக்திகள் குகையையே நடுங்க வைத்தன. அந்த அசாதாரண அதிர்வை உணர்ந்த சூரியவர்மன் திடுக்கிட்டார். அவரது முகத்தில் பயம் தெளிவாகத் தெரிந்தது. அபிமன்யுவுக்கு ஏதாவது ஆகிவிட்டதா? சக்தி வாய்ந்த ஆற்றல் ஒன்று இருப்பதைப் போன்ற உணர்வு எனக்கு ஏன் ஏற்படுகிறது? இன்னொரு மிருகம் ஏதாவது இங்கு வந்துவிட்டதா என்று எண்ணியபடியே அவர் பதற்றத்துடன் அந்த சுழலை நோக்கி திரும்பி பார்த்தார். உடனே தனது சக்தியை முழுமையாக செயல்படுத்தி சுழலின் உள்ளே என்ன நடக்கிறது என்பதை ஆராய முயன்றார். அந்த சமயத்தில் சராயுவின் உடல் கடுமையாக நடுங்கிக் கொண்டிருந்தது. அவன் வாய் திறந்தபடியே ரத்தம் கக்க ஆரம்பித்தான். அதை பார்த்த சூரியவர்மன் பதற்றமடைந்து வேகமாக அவனை நோக்கி ஓடினான். என்ன ஆனது பாம்பே? உனக்கு என்ன நடக்கிறது? உனக்கு நான் பேசுவது புரிகிறதா? அவரது குரலில் பதற்றத்தோடு சேர்ந்து ஒரு கர்வத்தொனியும் இருந்ததை சராயு உணர்ந்தான். சராயுவுக்கு கோபம் வந்தாலும் இப்போது அவர்களுக்கு இருக்க ஒரே உதவி அவர் மட்டும்தான் என்பதை புரிந்து கொண்டான். அதனால் சராயு கோபத்தை அடக்கிக் கொண்டு புன்னகையுடன் அவரை பார்த்து, வேட்டையரே, எனக்கு எதுவும் ஆகவில்லை. நான் நலமாக இருக்கிறேன். இந்த ரத்தம் எனக்கு ஏற்பட்ட காயத்தால் வரவில்லை. எங்கள் இருவருக்கும் இடையேயான இணைப்பால் வருகிறது. அதைக் கேட்ட சூரியவர்மன் குழப்பத்துடன் அவனை பார்த்தார். இணைப்பா? என்ன இணைப்பு? எதை பற்றி பேசுகிறார்? சராயு ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தார். பின்னர் மெதுவாகச் சொன்னார். என் தாய் எங்கள் இருவர் மீதும் ஒரு முத்திரையை பதித்திருந்தார். நாங்கள் இருவரும் ஏழு சக்கரங்களையும் விழித்தெழ செய்யும் போது மட்டுமே அந்த முத்திரை உடையும். இன்று அபிமன்யுவின் ஏழாவது சக்கரமும் விழித்தெழுந்து விட்டது. அதனால் அந்த முத்திரை உடைந்து விட்டது.
தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். லைக் செய்யும் ஒரு சிலருக்கு ஹைப் வந்தால் ஹைப் செய்யுங்கள்.